ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். நாம் அனைவரும் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருந்து அதிகாலையிலேயே குளித்துவிட்டு திருநீறு பூசிக்கொண்டு இறை வழிபாட்டை துவக்கினால் அன்றைய நாள் முழுவதும் நன்றாக இருக்கும், உற்சாகமாக இருக்கும், தெம்பாக இருக்கும், சோர்வு ஏற்படாது, நம்பிக்கை அதிகமாகும், வெற்றி கிடைக்கும், உற்சாகம் பிறக்கும். ஸோ குளித்துவிட்டு தான் நாம் இறை வழிபாடை செய்கிறோம். பலருக்கும் ஏற்படும் சந்தேகம், நாம் மேற்கு நோக்கி நின்று குளிக்கலாமா என்று. குளிப்பது அல்லது நீராடுவது குறித்து பல்வேறு நியதிகளை நம் ஞான நூல்கள் விவரிக்கின்றன. எப்படி குளிக்க வேண்டும், எப்போது குளிக்க வேண்டும் என்ற வழிமுறைகளை எல்லாம் அவை சொல்கின்றன. நீர்நிலைகளில் மேற்கு திசையை நோக்கி நின்று குளிக்கக்கூடாது. வஸ்திரம் உடுத்தாமல் நீராடக்கூடாது. துண்டோ வேட்டியோ கட்டிக்கொண்டு தான் நீராட வேண்டும். குளிர்காலத்தில் கிணற்று நீரிலும் கோடையில் நதி நீரிலும் குளிப்பது சிறப்பு. இது முற்காலத்தில் இருந்த நம்பிக்கையும் வழக்கமும். நமது முன்னோர்கள் கடைப்பிடித்த வழக்கம் என்பது தினமும் இருமுறை நீராடுவது. இப்போது வேலைப்பளு அதிகமாகிவிட்டதால் பலரால் இருமுறை நீராடல் என்பது கடைப்பிடிக்க முடியாமல் போய்விட்டது. அப்படி நீராடி முடிந்ததும் நாம் துண்டால் உடம்பை துடைத்து கொள்வோம். முதலில் நாம் நம்முடைய முதுகைத்தான் துடைத்து கொள்ள வேண்டும். இது நமது முன்னோர்கள் நமக்கு காட்டிய வழி. தீபாவளி தவிர விரத நாட்களில் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. மற்ற நாட்களில் எண்ணெய் தேய்த்து குளிக்கலாம். ஆகவே குளிப்பதில் இவ்வளவு இருக்கு. சில பேர் ஆற்றங்கரைக்கு சென்று ஆற்று நீரில் குளிக்கும் பொழுது ஓம் ஸ்ரீஹரி என்று சொல்லிக்கொண்டே தண்ணீரில் மூழ்குவார்கள்.
அந்த ஸ்ரீஹரி என்று சொன்னால் எல்லாமே நாராயணன் என்று பொருள். ஸோ அந்த இறைநாமத்தை சொல்லிக்கொண்டு, நமச்சிவாயா என்று சொல்லிக்கொண்டு, ஸ்ரீஹரி என்று சொல்லிக்கொண்டு சொம்பு ஒரு சொம்பு தண்ணீரை எடுத்து வீட்டில் வைத்து அப்படியும் குளிக்கலாம். நதியில் மூழ்கி குளிக்கும் போதும் இந்த நமாக்களை சொல்லி குளிப்பது நல்லது. குளித்துவிட்டு நாம் தலையை துவட்டி கொண்டு உடம்பையும் துவட்டிவிட்டு பிறகு திருநீரிட்டு கொள்ள வேண்டும். ஆற்றங்கரையில் குளித்தால் சூரியன் தெரிந்தால் சூரிய வழிபாடு, ஓம் நமோ ஆதித்யாய நமக என்று சூரியன் இருக்கும் திசையை நோக்கி, கிழக்கு திசையை நோக்கி காலையில் வழிபட்டு விட்டு வர வேண்டும். வீட்டிலும் அதே மாதிரி கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து கொண்டு இதே ஓம் நமோ ஆதித்யாய நமகா என்று ஒன்பது முறை சொல்லி தினமும் குளித்து வந்தால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அது ஒரு புண்ணியம். இதை ஒரு மந்திரமாக எடுத்துக்கொண்டு நீங்கள் சொல்லி வர வேண்டும். காலையில் சூரியனை வழிபடும் பொழுது கிழக்கு நோக்கி நின்று வழிபட வேண்டும். இப்படியே ஓம் நமோ ஆதித்யாய நமகா என்று சொல்வதை காலையில் மொட்டை மாடியில் இருந்து சூரியனை பார்த்து அப்படியே ஒன்பது தடவை நீங்கள் தரையில் விழுந்து சாஷ்டாங்கமாக நமஸ்கரிக்கலாம். இது உங்களுக்கு இன்னும் தேக ஆரோக்கியத்தை அதிகரிக்கும், உற்சாகத்தை கொடுக்கும், முகத்தில் ஒளியை கொடுக்கும். இப்படித்தான் ஸ்ரீராமருக்கு ஆதித்ய ஹிருதயம் உபதேசிக்கப்பட்டது. நாமும் இந்த விதிகளை தெரிந்து கொண்டு நீதிகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப நாம் குளிப்போம். நாமும் வளம் பெறுவோம். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.